அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா வக்ர சனி. அது குறிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலாபலனை கொடுக்குது. உங்களுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா திருமணம், குடும்ப உறவு, இதை பற்றி பேசிடுவோம். ஏன்னா இது சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. திருமண தடைன்னீங்க, கணவன் மனைவி சண்டைன்னீங்க, சார் சேர்ந்து வாழ்வோமான ஒரு பிரச்சனை, ஒரு சிலர்லாம் கோவிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போனது, இது மாதிரி பல இதாக நடந்தது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் விலகி சுபிச்ச நிலைகள் வரப்போகுது. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா போன டைம்லாம் திருமண வரன் பார்க்கும்போது என்ன நடந்ததுன்னா, சார் நாங்கள் இருக்குன்ட்டோம், அவங்க இல்லைங்கிறாங்க. ஆனால் நேரில் போய் பார்க்கும் பொழுது அப்படியே மாறுது, இருக்குதா இல்லையா ஒரு உறுதியே வரல. இதெல்லாம் மாற்றம் வந்தாச்சு. ஃபஸ்ட் உங்களுக்கு நடக்க போகிறது குடும்பத்தில் ஆதாயம், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. கணவன் மனைவியிடம் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. இது மட்டும் இல்லாமல் புதுசாக திருமண வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார், தங்கு தடையே இல்லாமல் நடக்குமானா தடையே இருக்காது. இனி உங்களுக்கு சக்ஸஸ் தான். முதல்ல இருக்குது இல்லைன்னு சொன்னதெல்லாம் விட்டுருங்க, பழசை விட்டுருவோம், புதுசாக பார்ப்போம். மனக்கவலையெல்லாம் ஒன்றும் பட வேண்டாம். வரன் கூடுகிற இந்த காலகட்டம். சரி, வக்ரம் எப்போன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்போ தான் நீங்கள் அதுக்குள்ளே கொஞ்சம் வேகமாக முயற்சி பண்ணுவீங்க. ஜூன் இருபத்தொம்போது இருபது இருபத்தி நாலுலேருந்து நவம்பர் பதினஞ்சு இதுக்குள்ளே யோக காலம். அப்போ இதுக்குள்ளே ஒரு திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வர்றது. ஒரு சிலர் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்க, இன்னொரு டைம் மறுபரிசீலனை செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே கோபத்தில் பண்ணதா ஒத்து வரலையான்னு சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சு சரி பண்ணக்கூடிய அம்சம்லாம் உண்டுங்க. இதில் ஜாதக லக்ன அடிப்படையில் தசாபுத்தி அடிப்படையில் கொடுக்கும்போது இன்னும் துல்லியமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்குறேன். இது என்னென்னா சங்கரன்கோயில், அதில் சங்கர நாராயணரை வழிபடும் பொழுது கணவன் மனைவி ஏற்பட்டிருந்த தடைகள் விலகுது. யார்? இந்த கடகராசிக்கு. இப்போ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பாருங்கள். ஒரு சிலர் என்ன இருக்குன்னா, இந்த ராசி லக்னமாக கடகராசி இருக்கிறவங்க குழந்தைய பிரிஞ்சுக்கிட்டு பிரிஞ்சு ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஒன்று ஹாஸ்டலில் சேர்த்திட்டா இருக்கலாம், இல்லை குடம்பு குழந்தைக்கு உடம்பு சேரலைன்னு சொன்னது, குழந்தையோட படிப்பு நிலை, இதை பற்றி ரொம்ப வருத்தப்படுறீங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், உங்களுக்கு நல்ல காலம் பிறந்தாச்சு. சரி, உங்களோட பொருளாதார ரீதியாக அதை பற்றி கொஞ்சம் நிறைய பார்ப்போம். இதில் முதல்ல நான் எடுத்துக்க போகிறது தொழில். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதியாக குரு பதினொன்னில் வலுவாக இருக்கிறார். அப்போ என்ன சொல்லுவோம்னா, வருமானம் இரட்டிப்பாகும் கால சூழ்நிலை. இந்த நேரத்தில் சம்பள உயர்வு பற்றி சொல்லணும்.
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறினா கரெக்டான நேரம். வேறு பக்கம் மாறலாமா? மாறுங்க. ஆல்ரெடி மாறினவங்க ஒரு சிலர் மாறினீங்கன்னா இப்போ என்ன ஆகும்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அந்த இருப்பிடம் இடம் சார்ந்த சுமூகமான சூழ்நிலை. சார் இப்போ நான் பூர்வீக ஊருக்கே வந்துட்டேன் சார், சொந்த வீட்டிலே இருக்கேன், வண்டி வாகனம், அம்மா அப்பா, சுற்றத்தாரோட நான் தொழிலையும் பார்த்துக்கிறேன், எனக்குன்னு ஒரு குலத்தொழில் இருக்குது சார், அதையும் செஞ்சுக்கிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி சூழ்நிலை. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்டது பண்ணிகிட்ருக்கிறவங்க ஒரு சிலர் கம்ப்யூட்டர் துறையாக இருக்குது, பேங்க்கு, வக்கீலாக இருக்கீங்க. இவங்கெல்லாம் அந்த விவசாயத்தையும் பார்த்துட்டு உங்கள் தொழிலும் பார்க்கக்கூடிய ஒரு சுமூக நிலை தான். ஒன்றும் பெரிய டார்ச்சர்லாம் இருக்காது. சின்ன சின்ன தொந்தரவுகள் ஈஸியாக சமாளித்து வந்துடக்கூடிய சூழ்நிலை உண்டு. இதில் கோயிலுக்கு அன்னதானம் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். கோயிலுக்கு அது உறுதியாக போட்டு வந்துடுங்க. ஒரு அன்னதானம் இல்லை கும்பாபிஷேகத்துக்கு ஒரு அன்னதான நிதி கொடுங்க. உங்கள் ராசி வலுப்படுவது மட்டும் இல்லாமல் தொழில் யோகம் உண்டு. இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெளிநாடு சார், பிறந்த ஊர் விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போயிட்டு வந்தவங்க இப்போ என்ன சார் முடிவெடுக்கலாம், அங்கே அப்படின்னா ட்ரை பண்ணலாமா அப்படின்னா வெளிநாட்டு யோகம் உண்டு. சிறிது காலம் வெளிநாட்டில் இருப்பது நலம். அங்கே முயற்சி பண்ணுங்க. இப்போ வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்க கூட இப்போ முயற்சி பண்ணால் உறுதியாக கிடைக்கக்கூடிய சா சாதக சூழ்நிலை வந்திருக்கு. ஒரு சிலர் அரசு அரசு தொடர்புடைய துறையில் இருக்கீங்க. இவங்க குடும்பத்தில் ஒரு கவர்மெண்ட் ஜாபாக இருக்கும், இல்லை இவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாபாக இருக்கும், மனைவி, இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் ஒரு அரசு வருமானம் ஏதோ ஒரு வகையில் வந்துட்டுருக்கு. நான் இந்த மாதிரி சொன்னேன், அவர் மற்ற மற்ற வகையில் அவங்க அம்மாவுக்கு பென்ஷனில் கொடுத்துட்ருக்காங்க நாங்கள். அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த இதில் அரசு அரசாங்க இது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யோகம் வருது. உங்களுக்கு ஒரு சில எக்ஸாம் எழுதி அடுத்த ஸ்டேஜுக்கு போகக்கூடிய படிநிலை வந்திருக்கு. நான் முயற்சி பண்ணுங்கன்னே சொல்லுவேன். இதில் ஒரு டீச்சர் ஒருத்தங்க வந்தாங்க, அவங்களுக்கு சொல்லி இந்த குறிப்பிட்ட காலத்தை மென்ஷன் பண்ணிவிட்டு இப்போ ஏதாவது படிக்கக்கூடியது மேலே உயர் பதவி போகிறதுக்கு ஏதாவது எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் தான் பண்ணுங்கன்னு சார் உறுதியாக பண்ணுறேன். நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டுட்ருக்காங்க நிறைய பேர். சார் இடம் மாற்றம் பணிமாற்றம் கிடைக்குமா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், ஒரு இடம் இருந்து இன்னொரு இடம் பூர்வீக ஊருக்கு வர முடியுமா, வேறு ஊர்லேருந்து இங்கே வந்தால் குழந்தைகள் படிப்பு குடும்பம் எல்லாத்தையும் பார்க்கலாம், அதெல்லாம் அமைப்பு வந்தாச்சு. உங்களுக்கு இடமாற்றம் யோகத்தை தான் கொடுக்க போகிறது. உணவு வகையில் கடல் சார்ந்த உயிரினங்கள் சரி, அதெல்லாம் கொஞ்சம் ஆர்வமாக சாப்பிட்ற ராசி இது. இதில் உடம்பு ஹீட்டு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வராமல் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு அடிவயிறு தொந்தரவு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருது, அதை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கணும். இதில் ஒரு சிலருக்கு அஜீரணம், அல்சர் சம்மந்தப்பட்டது, பற்கள் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா பல்லு கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவு பற்றி நிறையா பேசிகிட்டு இருந்தீங்க. இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வந்து இப்போது நல்லது நடக்க போகுது. சார் ஒரு உடம்பு சரியில்லைன்னு போனோம், ஒரு டாக்டர் இருக்குங்கிறாங்க, ஒரு டாக்டர் மருந்து சாப்பிட்டா போதுங்கிறாங்க, ஒரு சிலர் உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணியாகணுங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு முடிவாகி இப்போ ஃபைனலைஸ் ஆகக்கூடிய காலகட்டமே.
சரி, தொழில் சம்மந்தப்பட்டது பார்ப்போம். சார் தொழில் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன், நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதில் கூட்டு சம்மந்தப்பட்டதில் மட்டும் பிரச்சனையாக இருக்குது. இப்போ என்ன சொல்ல போனால், கூட்டு சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை விலக போகிறது. தொழில் சம்மந்தப்பட்டதில் தடைகள், அதில் இருக்கிற கடன்கள்லாம் அடைச்சி மேலே மீண்டும் வரப்போகிறீங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கு புது புது ஐடியாஸாக இருக்கலாம், ஒரு விளம்பரம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஒரு ஃபாரின் கம்பெனி இல்லை வேறு மாநில கம்பெனி வந்து டைஅப் போடக்கூடிய கேட்பாங்க. சார் நான் சேல்ஸுக்கு திடீர்னு இப்போ ரீசெண்டாக சொன்னதுக்கு பெங்களூர்லேருந்து ஒரு பெரிய ஆஃபர் வந்திருக்கு சார், அது செஞ்சு கொடுத்துட முடியுமான்னு கேட்டார். நான் உறுதியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்குங்க, செய்யுங்கன்னு சொன்னேன். வேலையாட்கள் செட் ஆகலை சார், நான் அதுவும் ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ உங்களுக்கு பெரிய பெரிய கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. இதில் இந்த கட்டடம் சம்மந்தப்பட்டது, இந்த நர்ஸை ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டவங்க, இந்த தன் திரவம் சம்மந்தப்பட்ட தொழில் உடையவங்க, இவங்கெல்லாம் மேன் மேன்மை பெற்றுருவீங்க, கவலைப்பட தேவையில்லை. கலைத்துறையினர், கலைத்துறையினருக்கு என்ன சொல்லுவோம்னா, அவங்களுக்கு ரொம்ப நாளாக சார் பொண்ணு கொடுக்க மாட்றாங்க, சினிமா அப்படிங்கிற அந்த ஃபீல்டு இருக்க திருமணம் பொண்ணே கொடுக்கல சார், நாங்கள் இப்போது வரன் வரும். வாடகை வீட்டு கூட பிரச்சனையாக இருந்தது சார், இப்போது விலகும். அப்போ கவலைப்பட தேவையில்லை, உங்களுக்கு சுபிச்ச நிலை வந்தாச்சு, தைரியமாக இருங்க. குலதெய்வ அனுகிரகம் உண்டுங்க. இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய காலகட்டம். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தொழில் விருத்தி அடையும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குலதெய்வ பேரை வச்சுருப்பீங்க, உங்கள் குழந்தை பேரையும் இந்த இதில் வச்சுருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிப்படி சின்னதாக நியூமராலஜி அதே பேரெலாம் ஒரு எழுத்துக்கள் மட்டும் இல்லை போர்டு, ஒரு சின்ன விளம்பர பலகைகள் மட்டும் வச்சுக்கோங்க, தொழில் விருத்தி அடைய சூழ்நிலை வந்தாச்சு. பெண்களுக்கு ஒரு சில பாயிண்ட்டுகள் சொல்ல வேண்டியது இருக்குது. இப்போ இந்த இந்த ராசியிலுடைய கடக ராசியுள்ள பெண்கள் மன அழுத்தம் அவங்களுக்கு எண்ணற்ற அளவு இருந்தது. ஆண்களுக்கு மன அழுத்தம் இருந்தது, குறிப்பாக பெண் ராசி இல்லையா, இன்னும் கொஞ்சம் வலிமை ஜாஸ்தியாக இருந்தது. சார் மன அழுத்தத்துக்கு மருந்து சாப்பிட்ற அளவுக்கு போயிடுற சூழ்நிலை சொல்லுவாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு நிவர்த்தியான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, ஆறு, ஏரி, குளம் இல்லை ஃபால்ஸ், இதில் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதாவது முல்லை முள்ளால் எடுப்பது மாதிரி சந்திரனால் ஏற்பட்ட வியாதியை சந்திரன் என்ற ஃபால்ஸ் மூலமே நிவர்த்தி பண்ணக்கூடிய அம்சத்தை தான் சொல்லியிருக்கேன். இதில் ஒரு பச்சரிசியால் செஞ்ச ஒரு உணவை இறைவனுக்கு படைத்து வழிபாடு செய்யும்போது இந்த மனசு சார்ந்த தொந்தரவு விலகிடும். இதில் பெண்கள் சொல்லுவாங்க, சார் நான் இப்போ குழந்தைகளாக பிறந்தாச்சுன்னா எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா, நான் முயற்சி பண்ணலாமா, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு ட்ரை பண்ணலாமா? உறுதியாக ட்ரை பண்ணலாம், வேலை வாய்ப்பு வருது. உங்களுக்கு இப்போ கணவன் மனைவி சண்டை வந்து சார் அதனால் வேலைக்கு விட்டுட்டேன், இல்லை வேலைக்கு போயிட்டுருக்கேன்னா திருப்பி வேலைக்கு மட்டும் நிறுத்த வேண்டாம். இந்த ராசிக்கு வேலைக்கு போயே ஆகணுங்க.
புரியுதுங்களா? வேலைக்கு போக வேணா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வேலை தானாக தேடி வரும். த வர வேலையை வேணான்னு சொல்லுவோம். தொழில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதியே பத்தாம் அதிபதி. அப்போ இவங்களுக்கு வேலை, வருமானம், இந்த வருமானம் இரண்டுக்குமே பூர்வ புண்ணியம் அஞ்சு ஒம்பது தொடர்பு வந்துடுது. அப்போ உங்களுக்கு வருமானம் குடும்பத்துக்கு ஒரு நிலையான இதாக இருக்கும், மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்க போகுது. சரி, இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு சில சொத்து சம்மந்தப்பட்ட சிக்கலை மாட்டியிருக்கீங்க. அதாவது ஒரு பொருள் வாங்கி அந்த பொருளை பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்குது. சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், அந்த பணமும் வரல, இடமும் ரெஜிஸ்டர் பண்ணி தரல. வண்டிக்கு புக்கிங் கொடுத்துருக்காங்க சார், லேட் பண்ணிகிட்டே இருக்காங்க, கலர் வரல இது வரலன்னு. இப்போ வண்டி வாங்கலாமா வேண்டாமா, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தது இல்லையா? இப்போ முயற்சி பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய பிரச்சனையும் கடுகளவு அப்படி தூக்கி போடுற அளவுக்கு சரியாக போயிடுச்சு. இப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பண்ண காலகட்டம் இதுதான். முன்னாடி நடந்ததை இப்போது விலகுது. ஒரு சிலர் கருத்து வேறுபாடு உங்கள் கிளைண்ட்டு கூட, அதாவது கிளைண்ட்டுன்னு சொல்லுவோம், வாடிக்கையாளர் கூட தப்பாக பேசிட்டு ஒரு சில அவமானங்கள் வந்தது, அதெல்லாம் விலகிடும். இப்போ சார் இந்த ஃபைன் போட்டதுன்னு சொல்லுவோம், டிராஃபிக் ஃபைனாக இருக்கும், எலக்ட்ரிக் பில் ஃபைனாக இருக்குது, அப்புறம் வேறு ஏதோ அந்த பேங்க் சம்மந்தப்பட்ட low balance fine, credit card fine, இந்த ஃபைனு அப்படிங்கிறதே இந்த ராசிக்கு பல பேருக்கு வந்துருச்சு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்சியஸ் எடுங்க. இப்போ உங்களுக்கு அந்த அந்த ஏற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் விலகி இப்போ பாசிட்டிவ் வரக்கூடியது, இனிமேல் நடக்காத மாதிரி சூழ்நிலை தான் வந்திருக்கு. சரி, இதை தவிர யாருக்காவது திருமணம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபுல் விளக்கங்கள் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தரேன். மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.